தஞ்சாவூர் சுற்றுலா வளர்ச்சி குழுமம் சார்பில் தஞ்சாவூர் மாவட்டத்தின் சிறப்புகளை மாணவர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் டிஸ்கவர் தஞ்சாவூர் என்ற தலைப்பில் நடைபெற்ற சிறப்பு பயிற்சி முகாமை தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித் தலைவர் தீபக் ஜேக்கப் அவர்கள் தஞ்சாவூர் அருங்காட்சியகத்தில் தொடங்கி வைத்தார். இப்பயிற்சி முகாம் 18/5/2024 முதல் 24/5/24 வரை தினமும் காலை 9 மணி முதல் 12 மணி வரை தஞ்சாவூர் அருங்காட்சியகத்தில் நடைபெறுகிறது. 50 மாணவ மாணவிகள் இப்பயிற்சி முகாமில் கலந்து கொண்டுள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டத்தின் பெருமைக்குரிய நினைவு சின்னங்கள், அருங்காட்சியகங்கள், கைவினை கலைப்பொருட்கள், கல்வெட்டுகள், ஓலைச்சுவடிகள், விவசாயிகள், ஓலைச்சுவடிகள், விவசாயம் மற்றும் உணவு வகைகள் நிகழ்த்தும் கலைகள் குறித்து அந்தந்த துறையில் தலை சிறந்த வல்லுநர்கள் கொண்ட பயிற்சியும் களப்பயணம் மேற்கொண்டு நேரடி விளக்கமும் அளிக்கப்படுகிறது.
வந்திருக்கீங்களா? இதெல்லாம் பார்த்துருக்கீங்களாம்மா? சரி, குட். சரி சார், ஓகே. சரிங்க, அனைவருக்கும் வணக்கம். உங்களெல்லாம் பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. ஓகே, இந்த மாதிரி ஒரு கேம்பு நம்ம சம்மர் கேம்பில் சம்மர் டைம் உங்கள் கிளாஸஸ் எல்லாம் முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த சம்மர் கேம்பு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக, ஃப்ரூட்ஃபுல்லாக, எஜுகேட்டிவாக, இன்ஃபார்மேட்டிவாக நம்ம அதை பயன்படுத்த வேண்டியிருக்கு. ஸோ அதனால மாவட்ட நிர்வாகம் தஞ்சாவூர் tourism promotion council சார்பாக இந்த மாதிரி ஒரு சம்மர் கேம்பு இது பீரியட் ஆஃப் டைம்ல இருக்குது. ஓகே, அது எல்லாமே இன்க்ளூட் பண்ணி தானே நம்ம இந்த மாதிரி ஒரு ஷெட்யூல் ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ தஞ்சாவூர் எத்தனை மியூசியம்ஸ் இருக்குது யாருக்கு தெரியும்? தஞ்சாவூர் இருக்கிற அலெக்ஸ் நியூ பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் சரதா தேவி, சாரதா தேவி. எத்தனை மியூசியம்ஸ் இருக்காம்மா?
ஹரி.